Raja Lantern வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டா நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து ஒரு சில கேள்விகள் வந்து வந்துட்டே இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அணையா தீபம் பத்தி நீங்க நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கீங்க. ஆனா ஒரு ஒரு அணையா தீபம் மாடலும் எவ்வளவு அளவு எண்ணெய் வந்து பிடிக்கும், அதே மாதிரி ஓரளவு நீங்க வந்து ஃபுல்லா எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் எரியுன்றது ஒரு ஒரு மாடலுக்கும் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க. அதாவது கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால இந்த வீடியோல தெளிவா வந்து நம்ம கிட்ட இருக்க அனைத்து அணையா தீபங்களுக்கும் எவ்வளவு எண்ணெய் பிடிக்கும், அதே மாதிரி முழுசா எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் எரியுன்றதை இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதே மாதிரி இந்த வீடியோல நம்ம வந்து அணையா தீபங்கள்ல உள்ள ஒரு ஒரு அணையா தீபம் மாடலுக்கும் உள்ள இருக்கிற விளக்குகள் எவ்வளவு எண்ணெய் முழுசா பிடிச்சதுக்கு அப்புறம் எரியுமோ அந்த அளவு தான் சொல்ல போறோம். அதே மாதிரி அது பிடிக்கிற அளவுமே வந்து ஃபுல்லா அந்த விளக்குல நீங்க எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து எவ்வளவு வருமோ அதை தான் நம்ம வந்து சொல்ல போறோம். ஒருவேளை நீங்க தெரியாம நான் வந்து எண்ணெய் அதிகமா ஊத்தினா என்ன பண்றது அப்படின்னு வந்து ஒரு கேள்வி எழலாம். பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு இரண்டு அடி, மூன்று அடி மற்றும் ஐந்து அடி அணையா தீபங்கள்ல பாத்தீங்கன்னா உள்ள நம்ம அதுக்குன்னு கீழே ஒரு இடம் கொடுத்துருக்கோம். அந்த இடத்துல மேல நீங்க எக்ஸஸா எண்ணெய் ஊத்துனா கூட அந்த எண்ணெய் வடிஞ்சு கீழே இருக்கிற அந்த ஒரு சின்ன ஹோல்ஸ் கொடுத்துருப்போம். அந்த ஹோல்ஸ் வழியா கீழே வந்து வந்துடும். நீங்க அங்க ஒரு பாத்திரமோ ஏதாவது ஒண்ணு வச்சு எக்ஸஸா ஊத்துற எண்ணெயை நீங்க அங்க பிடிச்சிக்கலாம். ஸோ பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஒரு அடிக்கு மட்டும் அது வராது. ஏன்னா அந்த விளக்கு நீங்க ஈஸியா திறந்து நீங்க வந்து எண்ணெய் ஊத்திக்கலாம். இரண்டு அடி, மூன்று அடி மற்றும் ஐந்து அடியில மட்டும் இந்த சின்ன இடமானது வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ முதல்ல பாத்தீங்கன்னா ஒன் ஃபீட் லேண்டன், ஒரு அடி லேண்டன். இதுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அரை லிட்டர்ல இருந்து முக்கால் லிட்டர் வரைக்கும் எண்ணெய் வந்து நீங்க வந்து ஊத்திக்கலாம். முக்கால் லிட்டர் ஊத்திங்கன்னா ஃபில் ஆயிடும். அப்படி நீங்க ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க விளக்கேத்தீங்கன்னா தொடர்ந்து இது ஏழு மணி நேரம் வந்து இந்த விளக்கு வந்து அணையாம எரியும். அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு அடி தீபம். இது பாத்தீங்கன்னா இதோட ஃபுல் கெப்பாசிட்டி முக்கால் லிட்டர், அதாவது zero point seven five litre வரைக்கும் இது வந்து கெப்பாசிட்டி, ஆயில் கெப்பாசிட்டி வந்து இதுல வந்து இருக்கு. இதை நீங்க ஒன்ஸ் ஏத்துனீங்கன்னா ஆறு மணி நேரத்துல இருந்து ஆறே கால் மணி நேரம் வரைக்கும் தொடர்ந்து இந்த விளக்கு வந்து எரியும். அடுத்து பாத்தீங்கன்னா மூணு அடி தீபம், த்ரீ ஃபீட் அணையா தீபம். இது பாத்தீங்கன்னா ஒண்ணுல இருந்து ஒன்னே கால் லிட்டர் வரைக்கும் எண்ணெயை வந்து பிடிச்சிற அளவுக்கான கெப்பாசிட்டி இதுல இருக்கிற விளக்குக்கு இருக்கு. அதே மாதிரி ஒன்ஸ் இந்த அகண்டா தீபத்தை ஏத்துனீங்கன்னா தொடர்ந்து மூணுல இருந்து மூணே கால் மணி நேரம் வரைக்கும் இந்த விளக்குன்றது தொடர்ந்து எரியும். இறுதியா பாத்தீங்கன்னா ஐந்தடி அகண்டா தீபம். இது பாத்தீங்கன்னா ஃபோர் லிட்டர் அளவு கெப்பாசிட்டி இருக்கிற விளக்கு வந்து இந்த அணையா தீபத்துல இருக்கு. நான்கு லிட்டருக்கான எண்ணெயை வந்து நீங்க ஊத்தி வச்சுக்கலாம். இது தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து இந்த ஐந்தடி அணையா தீபம்ன்றது வந்து பெரிய பெரிய கோயிலுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. தொடர்ந்து வந்து எரிய விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால இதுக்கு வந்து நம்மளுமே வந்து தோராயமா ஒரு நேரத்தை வந்து சொல்ல முடியாது. விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இது பலதரப்பட்ட காரணங்களால மாறுபடும். திரியின் அளவு, அதே மாதிரி ஊத்துறவங்க எவ்வளவு நேரம் வந்து எண்ணெய் எண்ணெயை ஊற்றி எவ்வளவு நேரம் எண்ணெய் எரியணும்னு விருப்பப்படுறாங்க, இதை பொறுத்து வந்து இதோட நேரம் மாறு மாறுபடும். ஸோ மற்றபடி மற்ற மூணு லேண்டருக்குமே நாங்கள் சொன்ன அளவுக்கு தான் வந்து நேரம் வரும். ஸோ உங்களுக்கு இதை பற்றின விவரங்கள் கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சிருக்கும்னு நான் வந்து நம்புறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த அணையா தீபம் அனைத்தையும் வாங்குவதற்கான லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் ஸ்க்ரீன் தெரியும் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெளிவடைஞ்சு கூட அதுக்கப்புறம் வந்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.